டாக்டர் கண்ணனோட மேஜிக்கை நம்ம பார்த்துட்டு வரோம் அதில் இன்னொரு மேஜிக் பண்ண போறாரு பாருங்க அவர் வந்து சப்போல் பண்ணிட்டு கார்டு எடுக்க சொல்றாரு அவர் கார்டு எல்லாத்தையுமே ஒரு பஞ்ச் ஆஃப் கார்டு எடுக்க சொல்றாரு ஓகே எத்தனை கார்டு இருக்கு நாலு கார்டு இருக்கு அஞ்சு கார்டு எடுக்க சொல்றாரு அவங்க என்ன சொல்றாரு உங்கள் காயில் எத்தனை கார்டு இருக்குன்னு அஞ்சு கார்டு இருக்கு எல்லா கார்டையும் கொடுக்க சொல்றாரு ஃபீட் அவர் அவங்க கிட்ட ஓகே எல்லா கடையும் ஒன்றா வச்சுக்க சொல்கிறாரு அவர் எடுத்து அஞ்சு கார்டையும் இவருங்க எடுத்து அஞ்சு கார்டையும் ஒன்றா வச்சுக்க சொல்கிறாரு

ஓகே அங்க ஒரு கார்டு வெச்சிட்டு மறுபடியும் சஃபில் பண்ண ஓகே அந்த கார்டை மனசு நினைக்க சொல்றாரு கண்டுபிடிக்கிற அந்த கார்டு என்ன கார்டு டைமண்ட் கரெக்ட்டா கண்டுபிடிச்சாதாங்க கரெக்ட்டா கண்டுபிடிச்சாதான் இயே டேக் தி நம்பர் 3 யூ ஹவுட் டேக் फ्रॉम ஃபோர் க்ளோஸ் திஸ் ஆவர் இங்க நம்பர் 3 கண்டுபிடிச்சாங்க இயே க்ளோஸ் தி ஃபோர் ஓ அந்த கார்டை மறைய வச்சுக்காருங்க ஓகே இவங்க மூணு நம்பர் எடுத்தாங்களே அந்த மூணு கார்டு அது அவங்க என்ன சொல்கிறாரு இப்போ அவர் பத்து கவுண்ட் பண்ணாரா இப்போ மறுபடியும் கவுண்ட் பண்ண சொல்கிறார் டூ சிக்ஸ் எயிட் நைன் டென் லெவன் டுவெல் பாருங்க சூப்பர் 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 வா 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 No! Wow.